வணக்கம்ங்க. 19/5/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் 7 பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம்ங்க, இன்னொன்று வந்து வர தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் டபுள் லேயர் பேக்கிங்காக தான் வருதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு நம்மளுடைய வாகனத்தில் தீவனங்களை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் வந்து 45 கிலோ 550 ரூபாய்க்கு உங்கள் இடத்துல டெலிவரிங்க. வர தீவனம் 45 கிலோ 1100 ரூபாய்க்கு டெலிவரிங்க. டெலிவரி பண்ண முடியாத மாவட்டங்களுக்கு நம்ம வந்து பார்சல் மூலிமா அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. சென்னைக்குங்க, திருநெல்வேலி, கன்னியாகுமரி எல்லா மாவட்ட நண்பர்களும் பார்சல் எடுக்கிறாங்க. அது தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு பதிவுக்கு கீழே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. 30 நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. மாடும் நல்ல ரெட்டநாடி உடம்புங்க. கண்ணும் நல்ல தெளிவான கண்ணு, ரெட்டநாடி கண்ணு, கிடாரி கண்ணு. ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டு குண குணத்தில் இருக்குது. பாலோட அளவீடு மாட்டினுடைய உரிமையாளர் வந்து கிடாரி கண்ணு அப்படிங்கிறதுனால காலையில் 1.5, சாயங்காலம் 1.5 பீச்சிட்டு கண்ணுக்கு விட்டுட்டு இருக்கிறதுனால கண் நல்ல ஊக்கமாக இருக்குதுங்க. நல்லா தாலி வச்சு நல்லா பக்குவம் பண்ணோம்னா கண்ணுக்கு வந்து நம்ம தவிடு பிணைஞ்சு வச்சு வளர்த்துனோம்னா 2.5 லிட்டர் கறந்துட்டே கண்ணுக்கு விடலாமுங்க. கண்ணு மாடு ரெண்டு சுழி சுத்தம், நல்ல பெருவெட்டான மாடு, நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. மடிகால் சுத்தத்தில் பார்த்தீங்கன்னா காம்பு காம்பு நல்ல இடைவெளியும் இருக்குது, தரத்துலேயும் இருக்குதுங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. வீடியோக்காக கட்டியிருக்கிறனால கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டும் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க சாகிவால் கிடாரிங்க. கிடாரிக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா 20 மாதம் ஆச்சுங்க. காளையோடு தான் விட்டுருந்தாங்க. வட இந்திய காளையோட இனச்சேர்க்கை நடந்திருக்கலாங்க. இன்னும் வந்து செனை உறுதியாகலை. சாகிவால் கிடாரி 20 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இன்னும் மூக்கே குத்தலைங்க. ரொம்ப சாதுவான கிடாரி. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. காம்புகள் ஓர்ஸாக இருக்குதுங்க. வட இந்திய கிடாரி குறைந்த விலையில் வேணும்னு நினைக்கிறவங்க சுழி சுத்தமான கிடாரியாக இருக்கணும்னு தேர்வு செய்யணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய தோட்டம் பண்ணை இருக்கிற இடம்ங்க. நீங்கள் கூகுள்லேயோ இல்லை வந்து கூகுள் மேப்ஸ்லேயோ சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டுங்க. காலை 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நேரில் வரலாங்க.
வெளிச்சத்தில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரிங்க, அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் எப்பவுமே கிடையாதுங்க. நீங்கள் வாங்குகிற மாடுகள் கன்றுகள் பாதுகாப்பான முறையில் உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுத்தா போதுங்க. வண்டி வாடகை கிலோமீட்டருக்கு 14 ரூபாய் வசூலிக்கப்படுதுங்க. 20 மாதம் ஆச்சுங்க. வட இந்திய காளையோடு தான் இருந்தது. இனச்சேர்க்கை நடந்திருக்கலாம், இன்னும் சினை உறுதியாகலை. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. குறைந்த விலையில் சாகிவால் கிடாரி வேணும், சந்தை மதிப்பில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து கூட பார்த்துட்டு வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா சாகிவால்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய பிரீடு தானுங்க. லோக்கலில் இருந்தது தானுங்க. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பகுதியில் இருந்தது தான். காளையும் அவங்களே வச்சுருந்தாங்க. இனச்சேர்க்கை நடந்திருக்கலாம். இன்னும் வந்து பல்லு போடலைங்க. விற்பனை விலை 24,000. வயது 20 மாதங்கள் ஆகுதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. ரெண்டுக்குமே 5 மாதம் வயதாகுதுங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. ரெண்டும் நல்ல தரமான கன்றுகள். ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகளினுடைய விற்பனை விலை 15,000 ரூபாய் மட்டுமேங்க. ரொம்ப குறைந்த விலையில் சந்தைக்கு போனால் கறி மதிப்பில் என்ன விலைக்கு விற்குமோ அந்த விலையில தான் நம்ம இரண்டு கன்றுகளையுமே போட்டிருக்கிறோம். வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணுங்கள். குடல் புழு நீக்கத்திற்கான ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறோம். உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் 60 நாள் கழித்து குடல் புழு நீக்கத்திற்கான டானிக்கோ மாத்திரையோ கண்டிப்பாக கொடுங்க. அதுக்கப்புறம் 2 மாதம் கழித்து ஒரு தடவை கொடுங்க. அப்புறம் 4 மாதத்துக்கு ஒரு முறை கொடுத்தா போதுங்க. கன்றுகள் ஒரு 3 to 4 மாதத்தில் நல்லா தெளிஞ்சு நல்லா முடியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மேலே இருக்கிற முடி பூரா கழிஞ்சு நல்ல நகநகன்னு வந்து சேர்ந்துருங்க. குடல் புழு நீக்கம் அவ்வளோ ஒரு அவசியமான ஒன்று. ஜோடி கிடாரி கன்றுகள் இரண்டும் சேர்த்து விற்பனை விலை 15,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கிடாரி கன்றுகள்ங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லை. ரெண்டுமே நல்ல சூட்டிப்பான கன்றுகள். உங்களிடம் கலப்பின மாடு ஏதாவது இருக்குது, இல்லை நாட்டு மாடு ஏதாவது இருக்குது, ரெண்டு கன்றுக்கும் பால் ஊட்ட வச்சு வளர்க்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 3 to 4 மாதம் பால் ஊட்டுச்சுன்னா கன்றுகள் நல்ல ஊக்கமாக நல்ல பெருங்குட்டு கன்றுகளாக வந்து சேருங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 12,000 ரூபாய் மட்டுமேங்க. ரெண்டு கன்றும் சேர்த்து 12,000 ரூபாய் மட்டுங்க. இடதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு ஒரு மாதம் இருக்குங்க, வலதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு ஒரு 20 நாள் ஆகுதுங்க. கலப்பின மாடு ஒத்தப்பாலில் இருக்குது. காங்கேயம் கன்றுகள் கிடாரி கண்ணை வளர்க்கணும்னு நீங்கள் நினைக்கிறவங்க இந்த கன்றுகளை தேர்வு செய்யலாம். ஜோடியினுடைய விற்பனை விலை 12,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயம் காரி இனவிருத்தி காளைங்க. ரெண்டு பல்லுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க, ஒற்றை கயிறில் தான் இருக்குதுங்க. மாட்டுக்கு இன்னும் இனச்சேர்க்கைக்காக விடலைங்க. ஏன்னா இப்போ தான் பல்லு போட்டும் விடலாம் அப்படிங்கிறதுனால ரெண்டு பல் இப்போ தான் ஆயிருக்குதுங்க. இன்னும் மாட்டுக்கு எதுவும் இனச்சேர்க்கை பண்ணலை, எந்த குறும்பும் கிடையாதுங்க. ஒற்றை கயிறில் இருக்குது. நல்ல திமிலேற்றமாக நல்ல குணவனத்தில் அருமையான ஒரு காரி காளை ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 65,000 ரூபாய்ங்க. ரெண்டு பல் போட்டிருக்குதுங்க. பால் பல்லேருந்து இப்போ தான் ரெண்டு பல் போட்டிருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க, குறைப்பழுது இல்லை. ரெண்டு பக்கம் இன்னும் சிறுபல் 3 பல் நிற்கிதுங்க. நல்ல கூறுவாரான காளை, குணவனத்துலேயும் இருக்குதுங்க. ஒற்றை கயிறில் பிடிச்சிக்கலாம். விற்பனை விலை 65,000 ரூபாய்ங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பான முறையில் ஏற்றி உங்கள் வீட்டில் கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல தரமான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. மடிக்கூச்சம் இல்லைங்க, உடல் கூச்சம் இல்லை, நல்ல முகலட்சணம், கொம்புகள் முன்னது பின்னது மாறலை, தாடை இறக்கம் இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, புறவு ஏத்தம் இருக்குதுங்க, வால் இறக்கம் இருக்குது. நல்ல சூட்டிப்பான தரமான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. கன்று எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான ஒரு கிடாரி கன்று. விற்பனை விலை 21,000. வயது 11 to 12 மாதங்கள். சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குது. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை, நல்ல கூர்வாரான ஒரு நல்ல தரத்தில் தெளிவான ஒரு செவல மாடாக வந்து சேருங்க. கால்நடை தீவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாதம் ஒரு 5000 ரூபா உங்களுக்கு செலவாகுதுன்னா நம்மளுடைய தீவனங்களை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக மாதம் வந்து ஒரு 1000 ரூபா மிச்சம் பண்ண முடியுங்க. மாதம் ஒரு 20,000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 4000 ரூபா மிச்சமாச்சுன்னா வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 48,000 ரூபா மிச்சமாகுங்க. வர தீவனத்தில் வந்து 18 பொருட்கள் வந்து கலந்துருக்குதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டு வகைகள் இருக்குதுங்க, புண்ணாக்கு இருக்குதுங்க, பருத்தி கொட்டை இருக்குதுங்க, புரோட்டீன் பவுடர் இருக்குதுங்க, கால்சியம் பவுடர் இருக்குது, மினரல் மிக்சர் இருக்குதுங்க. இது எல்லாம் கலந்து 45 கிலோ 1100 ரூபாய்க்கு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்குள்ளே நம்மளுடைய வாகனத்தில் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் வந்து பார்த்திங்கன்னா 60% குச்சிக்கிழங்கு திப்பி மாவு இருக்கும், 15% வந்து மக்காசோள திப்பி, 15% வந்து பார்த்திங்கன்னா பார்லி திப்பிங்க, 5% மொலாசஸ் இருக்குங்க, மஞ்சள் தூள் இருக்குதுங்க, கல்லுப்பு இருக்குதுங்க. இது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிருமி நாசினி, கல்லுப்பு வந்து பார்த்திங்கன்னா கெடாமல் இருக்கிறதுக்காக. ஏன்னா ஈரப்பதமிக்க தீவனங்கிறதுனால 30 நாள் வரைக்கும் நீங்கள் வச்சுருக்கலாமுங்க. 45 கிலோ 550 ரூபாய்க்கு டெலிவரிங்க. நெல் உம்மித்தவிடு இன்றைக்கி வந்து கிலோ வந்து பார்த்திங்கன்னா 14 ரூபாயிலிருந்து 16 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அதை விட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 ரூபா 20 காசுக்கு ஒரு வீட்டில் கொண்டாந்து ரெகுலராக டெலிவரி பண்ணி கொடுக்குறோமுங்க. நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மாடுங்க, ரெண்டாம் நீத்துங்க.
பல் கடை முளைப்புங்க. இன்னும் வந்து ஒரு 4-5 நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்குதுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். மாற்றம் வந்தால் வேறு மாடு மாற்றி தரப்படும். பாலோட அளவீடும் அதே மாதிரி தானுங்க. நல்லா தாலி வச்சு நல்லா பக்குவம் பண்ணால் வேலைக்கு 2.5 லிட்டர் பால் நம்ம கறக்க முடியுங்க. அந்தளவுக்கு நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடு தாங்க. சுழி சுத்தம், பல்லு கடை முளைப்பு, நல்ல பெருவெட்டு, நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவான மாடு. விற்பனை விலை 56,000 ரூபாய். பல் கடைமுளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து, கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.